இந்தியா பிரான்ஸ் நாடுகளுக்கு இடையேயான கலாச்சார விழா நடத்த வேண்டும் அமிருதின் ஃபரூக் பேட்டி. பிரான்ஸ் தமிழ்நாடு உறவை மேம்படுத்தும் வகையில் இந்தியா பிரான்ஸ் நாடுகளுக்கு இடையேயான கலாச்சார விழா நடத்த வேண்டும் என பிரான்சின் முன்னாள் துணை மேயர் அமிருதின் ஃபரூக் செய்தியாளர்கள் மத்தியில் பேசினார். சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் இந்தியா பிரான்ஸ் இடையேயான உறவு மற்றும் பிரான்சுடன் தமிழர்களுக்கான தொடர்பு ஆகியவை குறித்து பிரான்ஸ் நாட்டின் முன்னாள் துணை மேயர் அமிருதின் ஃபரூக் செய்தியாளரை சந்தித்தார். அப்போது பேசிய அமிருதின் ஃபரூக், இந்திய வழி வம்சாவழிகள் பல நாடுகளுக்கு சென்று இந்திய வழி சம்பிரதாயங்களை கண்டு வந்துள்ளனர். அதே போல பாரிஸ் மேயர் மற்றும் அந்த அரசின் விருப்பத்திற்கு இணங்க வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டின் கலாச்சாரத்தை ஒருங்கிணைத்து தமிழ்நாடு மற்றும் புதுவையில் ஒரு விழாவாக நடத்த வேண்டும் என திட்டமிட்டுள்ளோம். பிரான்ஸ் இந்தியா எனும் நிகழ்ச்சியின் மூலம் பிரான்சில் வாழ்பவர்கள், சீக்கியர்கள், தெலுங்கு, கன்னட மக்கள் அவர்களின் கலாச்சாரம் சார்ந்த விழாக்களை இரண்டாயிரத்தி ஐந்தில் பிரான்சில் நடத்தினோம். அதுதான் பிரான்ஸ் கண்ட முதல் இந்தியர்கள் கூடிய விழா. ஆனால் அரசின் நேரடி தொடர்பு இல்லாமல் தனிப்பட்ட முறையில் அரசின் அனுமதியுடன் நடைபெற்றது. இது போன்ற நிகழ்ச்சி மீண்டும் ஒரு முறை இரு நாடுகளுக்கும் இடையில் நடைபெற வேண்டும். எனவே வரும் ஏப்ரல் மாதம் தமிழகம் மற்றும் புதுவையின் முக்கிய அமைச்சர்கள், முக்கிய பிரமுகர்களை பிரான்ஸ் அழைத்து சென்று நம் கலாச்சாரத்தை சார்ந்த நிகழ்ச்சியை பிரான்ஸ் நாட்டில் நடத்தவும், அதே போல ஆகஸ்ட் மாதம் பிரான்ஸ் நாட்டின் முக்கிய அமைச்சர்கள், முக்கிய பிரமுகர்களை அழைத்து தமிழகம் மற்றும் புதுவையில் ஒரு விழாவை நடத்த ஏற்பாடு செய்துள்ளோம். இதன் மூலம் பலதரப்பட்ட மக்களுக்கும் இரு நாட்டு கலாச்சாரங்கள் பகிரப்படும், பரஸ்பரம் அதிகரிக்கும். மேலும் இரு நாட்டிற்கு இடையேயான கலாச்சார பந்தம் ஒன்றுபடும் என்பதே இதன் நோக்கம். அதன் அடிப்படையில் தமிழ்நாடு முதல்வரை நேரில் சந்தித்து இதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க கோரிக்கை விடுத்தும் விழாவுக்கு அழைப்பு விடுத்தும் பேச இருக்கிறோம் என அவர் தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் எஸ் எம் ரஷ்மி ரூமி, தலைவர் உலகத்தமிழ் கலை பண்பாட்டு கலைக்கூடம் மற்றும் பிரான்ஸ் இந்தியா அமைப்பின் இந்திய நாட்டு தூதுவராக இருக்கின்றேன். தற்போது இந்த பேட்டி, இந்த செய்தியாளர்கள் சந்திப்பு எதற்காக வேண்டிய என்றால், நமது ஒரு தமிழன் பிரான்ஸ் இந்தியா அமைப்பின் தலைவர், பிரான்ஸ் நாட்டின் முன்னாள் டெப்டி மேயர் மற்றும் பாரிஸ் நகர கவுன்சிலர் தற்போது பிரான்ஸ் நாட்டில் தேர்தல் நடைபெற்று இருந்தது. அந்த தேர்தலில் போட்டியிட்ட முதல் ஆசிய தமிழன் இவர்தான் டாக்டர் அமிருதின் ஃபரூக். கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் மேலாக நமது தமிழர்களுக்காக வேண்டிய அதிக அளவில் வந்து உதவிகள் செய்து வருகின்றார். அதாவது இந்தியா நாட்டின் அனைத்து மக்களுக்கும், அதாவது சீக்கிய மக்கள் மற்றும் தெலுங்கு மக்கள், இந்தி மக்கள் போன்ற எல்லாத்துக்கும் உதவி செய்கிறாங்க. கூடுதலாக வந்து தமிழர்களுக்கு அதிக அளவில் வந்து இவர் பிரான்ஸ் நாட்டில் உதவி செய்கிறாங்க. நான் ஒரு டைம் பிரான்ஸ் போகும்போது அவர் நேரடியாக கொண்டு காட்டினார், எல்லா இடங்களையும் கொண்டு காட்டினார். அந்த அளவுக்கு ஒரு செல்வாக்கு மிகுந்த ஒரு நபர் தான் இவர். இப்போ வந்து பிரான்ஸ் மற்றும் இந்தியா உள்ள தமிழர்களுக்கு என்ன தொடர்பு, அதை பற்றி முழுசாக அவர் வந்து இந்த செய்தியாளர் சந்திப்பில் குறிப்பிடுவார். ஆரம்பிச்சு.
அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வந்திருக்கின்ற பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி, என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஆரம்பிக்கிறேன். பிரான்சுக்கும் இந்தியாவுக்கும் என்ன தொடர்பு? முதன் முதலில் பிரெஞ்சுக்காரர்கள் வந்தது சென்னைக்கு தான். இன்று பாண்டிச்சேரியாக பாண்டிச்சேரி பிரான்சின் ஜன்னலாக கருதக்கூடிய அந்த ஊர் முதலில் சென்னையில் தான் இருந்தது. சென்னையில் ஆங்கிலேயர்களின் அச்சுறுத்தலின் பேரில்தான் கடலூருக்கு போனார்கள். இன்று தேவனாம்பட்டினம் என்கிற கிராமத்தில் தான் முதல் முதல் கால் எடுத்து வைத்தார்கள். அதன் பிறகு தேவனாம்பட்டினம் அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்ற காரணத்தினால் பாண்டிச்சேரி என்ற ஒரு கிராமத்தை தேர்ந்தெடுத்து அங்கு நகர்ந்தார்கள். பிறகு நாட்டை, அந்த நிலத்தை இந்திய ஒன்றியத்துடன் ஒப்படைத்து போகும் வரை புதுச்சேரி தான் அவர்களுடைய நகரமாக இருக்கின்றது. இன்றும் காரைக்கால், பாண்டிச்சேரி, மாகை, ஏனம் இந்த நாலு ஊர்கள் தான் பாண்டி மாநிலத்து புதுவை மாநிலத்தில் இருக்கின்றது. அங்கு திருமணம் மேரியில், மேரி என்றால் கார்பரேஷன், கார்பரேஷனில் திருமணம் செய்தால் பிரெஞ்சு மொழியில், பிரெஞ்சு சட்டத்தில் தான் இன்றும் திருமணம் செய்து வைக்கிறார்கள். நெப்போலியன் உருவாக்கிய கோட் சிவில், சிவில் கோடு படித்தான் திருமணம் செய்து வைக்கிறார்கள். இதுதான் பிரான்சுக்கும் இந்தியாவுக்கும் உள்ள உறவு. ஆங்கிலேயர்கள் விடுதலை, இந்திய தலைவர்கள் விடுதலை பெற்று இந்தியாவை சுதந்திரம் அடைய வைத்தார்கள். கோவாவில் விரட்டி அடிக்கப்பட்டார்கள். புதுவையில் அவர்கள் ஒப்படைத்து விட்டு சென்றார்கள். அதன் காரணமாக பெருந்தலைவர் பழைய பிரதம மந்திரி ஜவஹர்லால் நேரு, பிரான்சின் அன்றைய ஜனாதிபதியும் அந்த அந்த நாட்டு மதிக்கக்கூடிய தலைவராகிய ஷார்ல் தெகோல் என்ற தலைவரும் இருவருக்கும் உள்ள நட்பை வைத்து ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள். ஐம்பத்தி நாலில் கையெழுத்திட்டார்கள். ஐம்பத்தி எட்டில் அந்த கையெழுத்தை அங்கீகரி அங்கீகரித்தார்கள். அறுபத்தி ரெண்டில் புதுச்சேரியை விட்டு ஒப்படைத்து விட்டு சென்றார்கள். அப்பொழுது ஜவஹர்லால் நேரு அவர்கள் ப பாரத முதல் மந்திரி கூறியது, புதுவை பிரான்சின் ஜன்னலாக இருக்க வேண்டும் என்று கூறினார்கள். அதனால் தான் இன்று வரை எந்த தெருக்களின் பெயர்களை மாற்றாமல் பழைய பெயர்களையே இருக்கின்றன. காரைக்காலிலும் சரி, புதுவையிலும் சரி பழைய பெயர்களில்தான் இருக்கின்றது. தொடர்ந்து வந்த அரசுகள் அதை காப்பாற்றி வருகின்றன. இந்த ஒப்பந்தத்தை கிடப்பில் போட்டுவிட்டார்கள். இரண்டு வருடத்திற்கு முன் இந்த ஒப்பந்தத்தை நாம் தூசி தட்டி மறுபடியும் உபயோகத்தில் கொண்டு வரும்போது இந்த ஒப்பந்தத்தில் என்ன அவ்வளவு விசேஷம் இருக்கின்றது என்றால், பிரெஞ்சு குடியுரிமை உள்ள மக்கள், மக்களின் சொத்துகள், உடைமைகள், பண சம்பந்தப்பட்ட பண பரிமாற்றங்கள், உடல் பாதுகாப்பு, சட்ட பாதுகாப்பு, இவைகள் எல்லாம் அந்த ஒப்பந்தத்தில் இருக்கிறது. அந்த ஒப்பந்தத்தின்படி பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இந்திய வம்சாவளி மக்கள் காப்பாற்றப்படுகிறார்கள். அதை பயன்படுத்தலாம். சமீப ரெண்டு இரண்டு வருடமாக புதுவை அரசிடம் மற்றும் இந்திய அரசு, பிரான்ஸ் அரசு, இந்த மூன்று நிர்வாக அரசு நிர்வாகத்திடம் பேசி அந்த ஒப்பந்தத்தை நடைமுறைக்கு கொண்டு கொண்டு வந்துள்ளோம். ஒரு சொத்துகள் அபகரிக்கப்பட்டால் அதை சட்ட ரீதியாக சந்தித்து கையில் பெறுவதற்கு ஐம்பது வருடம் ஆகும் குறைந்தது. இந்த ஒப்பந்தத்தின்படி பேச்சுவார்த்தைகளின் மூலம் இரண்டு வருடத்தில் அவர்கள் பெற்றுக் கொடுக்கலாம். இந்த ஒப்பந்தம் அம் இது நடைமுறைக்கு வந்த பிறகு பல பிரெஞ்சு இந்திய வம்சாவளிகள் பயனடைந்துள்ளார்கள் என்பதுதான் உண்மை. இது இதற்கு ஒத்துழைத்த புதுவை அரசுக்கு நன்றி கூறும் வழியாகத்தான் ஆறு அக்டோபரில் பிரான்சில் அவர்களுக்குள்ள புரோட்டோகால் என்ன கண்ணியம் கொடுத்து வரவழைத்து அவர்களை கௌரவப்படுத்த வேண்டிய முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம கௌரவப்படுத்தினோம் பிரான்ஸு ஒத்துழைப்போடு. இப்பொழுது தமிழகம் விட்டு புதுவையை பேச முடியாது. பாண்டிச்சேரி, காரைக்கால் தமிழகத்தில் உள்தான் இருக்கின்றது. தமிழ்தான் பேசுகின்றோம். ஆகையினால் அனைவரும் சந் அனை அனைவரையும் கூடும் வழி வழி வரையில் ஒரு விழா செய்ய வேண்டும் என்று பல வருட திட்டத்தை அஞ்சு ஏப்ரல் அன்று பிரான்சில் செய்ய முடிவெடுத்துக்கின்றோம். அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
இ- இவ்வளவு வருடமாக அஹ், இந்தியா வம்சாவளிகள் மற்ற நாடுகளுக்கு சென்று இந்தியா விஷ இந்தியா அஹ், நிகழ்ச்சிகளைத்தான் செய்து கொண்டு வந்திருந்தார்கள். பரிமாற்றம் இருந்தால்தான் பரஸ்பரமான உறவுகள் நீடிக்கும் என்பது என்னுடைய நம்பிக்கை. ஆகையினால் பிரான்ஸை இங் இங்கே சென்னையிலையோ அல்லது புதுவையிலேயோ கொண்டு வரும் அளவுக்கு விஷ விழாக்கள், கலை கலாச்சார விழாக்கள் செய்ய வேண்டும் என்று எங்களுடைய விருப்பம். பாரிஸ் மேயருடைய விருப்பமும் அந்த அரசிட விருப்பமும் இதுதான். அதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த வருடமே இரு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அந்த வருடத்தில் செய்ய அஹ், நிகழ்ச்சியை அஹ், செய்யலாம் என்று திட்டமிட்டுள்ளோம். அந்த நி- திட்டங்கள் நிறைவேற அனைவரின் ஒத்துழைப்பும் தேவைப்படுகிறது என்பதை இங்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழகத்தி தமிழகத்தை பற்றி ஒரு விழா ஏற்பாடு செய்யும் பொழுது தமிழகத்தின் தலையாக இருக்கின்ற அந்த மாநிலத்து முதலமைச்சரை அழைக்காமல் செய் செய்வது அவ்வளவு அழகல்ல. அவர்கள் வந்து அஹ், சிறப்பிக்கும்படி அஹ், அழைப்பு விடுக்க அஹ், சந்திக்க இருக்கின்றோம். அவர்களும் சரி, மற்ற கலாச்சார அஹ், நண்பர்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று எங்களுடைய மிகவும் தாழ்மையான அஹ், ஆர்வமான அஹ், விருப்பம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.